பங்குனி உத்திரம். பங்குனியில் மரங்களும் செடிகளும் பூத்து குலுங்குகின்றன. பனி தரும் குளிர்ச்சியும் சூரிய ஒளி தரும் வெப்பமும் இதமாகவும் பதமாகவும் உள்ளன. தமிழ் நூல்கள் இம்மாதத்தை பங்குனி பருவம் என்றும் இதில் கொண்டாடப்படும் வசந்த விழாவை பங்குனி விழா என்றும் சிறப்பித்து கூறுகின்றன. பங்குனி உத்திர நல்ல நாளில் கூடுதலாக தவறாது வரமளிக்கும் ஆற்றல் சிவசக்திக்கு உண்டு என்று புராணங்கள் சொல்கின்றன. பங்குனி உத்திர நட்சத்திரத்திற்கு அதிக மகத்துவம் உண்டு. இந்த திருநாளில்தான் மிக அதிகமான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றுள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. 12வது மாதமான பங்குனியில் 12வது நட்சத்திரமான உத்திரம் இடம்பெறும் புனித நாள்தான் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரத்தன்று கன்னி பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடித்து திருமண கோல தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கும் கல்யாணம் கைகூடும் என்பது ஐதீகம். பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாளே பங்குனி உத்திரமாகும். தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாள் பங்குனி உத்திர திருநாளாகும். இந்த நாளில் விரதமிருந்து சிவபெருமானை கல்யாண சுந்தரமூர்த்தியாக வழிபடுவது வழக்கம். நல்ல மனவாழ்க்கை வேண்டுவோர் இந்நாளில் சிவபார்வதியை வேண்டி விரதம் மேற்கொள்வர். இவ்விரதத்தினை முருகப்பெருமானை வேண்டியும் மேற்கொள்ளலாம். சிவன் மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்தது பங்குனி நாளில்தான். ஆண்டுதோறும் மதுரையில் இத்திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாக நடத்துகின்றனர். சிவனின் தவத்தை கலைத்ததால் இறைவனின் நெற்றிக் கண்ணால் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இதுதான். முருகன் தெய்வானையை இந்த நாளில்தான் திருமணம் புரிந்து கொண்டார். அத்துடன் வள்ளியின் அவதார தினமும் இதுதான். மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்துதான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றாள். பார்கவ மகரிஷியின் மகளாக மகாலட்சுமி பார்கவி என்ற பெயரில் பூமியில் பிறந்த நாள் பங்குனி உத்திரம். எனவே இந்த நாள் லக்ஷ்மி கடாட்சமாக விளங்குகிறது. இந்நாளில் வைணவ ஆலயங்களில் மணக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவார்கள். காஞ்சியில் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறும்போது அதே மண்டபத்தில் ஏராளமானோர் திருமணம் செய்து கொள்கின்றனர். தசரத மைந்தர்களான ஸ்ரீராமன், சீதை, லக்ஷ்மணன், ஊர்மிளா, பரதன், மாண்டவி, சத்ருகனன், சுருதி கீர்த்தி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்றுதான் ஒரே மேடையில் மிதிலையில் நடைபெற்றது.
அழகுமிகு 27 கன்னியர்களை சந்திரன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் இதுதான். பங்குனி உத்திர திருவிழா பல்வேறு கோவில்களில் சிறப்பாக நடைபெறும். சில கோவில்களில் தீர்த்தவாரியும் நடைபெறும். அப்போது அந்த தலத்தில் உள்ள கடல், ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் புனித நீராடினால் புண்ணியம் கிடைக்கும். பங்குனி உத்திர திருநாளில் அனுஷ்டிக்கப்படும் விரதம் கல்யாண விரதம் என்று அழைக்கப்படுகின்றது. பங்குனி உத்திரத்தன்று கன்னி பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடித்து அருகே உள்ள ஆலயங்களில் திருமண கோல தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கும் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். காரைக்கால் அம்மையார் முக்தியடைந்த தினமும் பங்குனி உத்திரம்தான். அன்று தண்ணீர் பந்தல் வைத்து நீர்மோர் தானம் தருவது மிகவும் புண்ணியம். பங்குனி உத்திர விரதம் மேற்கொண்டு அருகே உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபட்டால் சகல பாவங்களும் தொலையும் என்பது நம்பிக்கை. பங்குனி உத்திரம் முருகனுக்கு உகந்த நாள். அவர்தம் பக்தர்கள் காவடி எடுப்பதற்கும் விரதம் இருப்பதற்கும் உகந்த நாள். இந்நாளில் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவத்தை நடத்தலாம். உவமையற்ற வில்வீரன் அர்ஜுனனுக்கு பல்குணன் என்ற திருநாமம் உண்டு. இது பங்குனி உத்திரத்தன்று பிறந்ததால் வந்த பெயர். திருவையாறு அருகில் உள்ள திங்களூர் சிவாலயத்தில் பங்குனி உத்திர திருநாளில் மட்டும் லிங்க திருமேனியை சந்திரன் தனது கிரணங்களால் தழுவி வழிபடுவதை காணலாம். சந்திரன் பௌர்ணமி நாளில் கூட சிறு களங்கத்துடன் தான் ஒளி தருவான். ஆனால் பங்குனி மாதத்தில் பூமி மீனராசியில் இருப்பதால் உத்திர நட்சத்திரத்துடன் சேர்ந்து 7ஆம் இடமாகிய கன்னியில் நின்று முழு கலையையும் பெற்று பூமிக்கு ஒளி வழங்குவான். அந்த பூரண பௌர்ணமி நிலாவில் களங்கத்தை காண முடியாது. களங்கமில்லாத சந்திர ஒளி உடலுக்கும் மனதிற்கும் நிம்மதி தரும், பல நற்பலன்களை கொடுக்கும். எனவே இந்த நாள் கூடுதல் பலன்களை தரக்கூடிய நாளாக கருதப்படுகின்றது. சுந்தரமூர்த்தி நாயனாரின் மனைவியான பரவை நாச்சியார் பங்குனி உத்திர நாளன்று கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டு அவளால் முடிந்த அளவு வறியவர்களுக்கு தானமிடுவாள். இது சுந்தரருக்கு தெரிய வந்தது. அவர் மனைவியுடன் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் தானம் செய்ய திட்டமிட்டார். அதற்கு நிறைய பொருள் வேண்டுமே, என்ன செய்ய என்று யோசித்தார். அடியார்களுக்கு அப்பன் அன்றி யார் துணை, அவனையே கேட்பது என்று முடிவு செய்து கொண்டார். திருப்புகலூர் என்ற இடத்தில் இருக்கும் ஈஸ்வரனை வழிபட்டு பொன் கேட்டார். சுந்தரரோடு விளையாட திருவுளம் கொண்ட விடமுண்ட கண்டன் அவருக்கு எதுவும் கொடுக்கவில்லை.
கவலை பிடித்து கொண்டது சுந்தரருக்கு. அத்தோடு நடந்து வந்த களைப்பும் மிகவே அங்கேயே கோபுரத்தடியிலேயே ஒரு சுட்ட செங்கல்லை தலைக்கு அணையாக வைத்துக்கொண்டு நன்கு உறங்கிவிட்டார். விடிந்தபோது பார்த்தால் அங்கிருந்த செங்கற்கள் எல்லாம் தங்க கற்களாக மாறியிருந்தன. திருப்புகலூர் இறைவனின் கருணையை புகழ்ந்து தம்மையே புகழ்ந்து இச்சை போகினும் என்ற பதிகத்தை பாடினார். இந்த அற்புதம் நிகழ்ந்தது பங்குனி உத்திர திருநாளில்தான். சென்னை மயிலாப்பூரில் வசித்த சிவனேசர் என்பவர் தன் மகள் பூம்பாவையை திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்து கொடுக்க எண்ணியிருந்தார். அச்சமயத்தில் தோட்டத்தில் மலர் பறிக்கச் சென்ற பூம்பாவை பாம்பு தீண்டி உயிரிழந்தாள். அவளுக்கு இறுதி காரியங்களை செய்து முடித்தார் சிவனேசர். இதை அறிந்த சம்பந்தர் பூம்பாவையை எரித்த சாம்பலை கொண்டு வரச் செய்தார். பங்குனி உத்திர திருநாளில் சிவனின் திருக்கல்யாணம் நடக்குமே, அதை காணாமலேயே போகிறாயே பூம்பாவாய் என்ற பொருளில் பாடல் பாடினார். சிவனருளால் அவள் உயிர் பெற்றாள். சிலாத முனிவர் திருவையாறு தலத்தில் உறையும் ஐயாரப்பர் பெருமான் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவர். ஆண்டுகள் பலவாகியும் மகப்பேரின்மையினால் மிகுந்த வருத்தமுற்ற சிலாத முனிவர் தம் உயிரான ஐயாரப்பரை பூஜித்து கடும் தவம் செய்தார். தனக்கு அறிவார்ந்த மகன் வேண்டுமென்று பிரார்த்தித்தார். சிலாத முனிவரே, என்னை போன்றே உனக்கொரு மகன் வேண்டும் என்றால் நீ புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய வேண்டும். யாகம் செய்ய யாக பூமியை உழும்போது பெட்டகம் ஒன்று தோன்றும். அதில் ஒரு புத்திரன் காணப்படுவான். அவனுக்கு ஆயுள் 16 மட்டுமே. அவனை எடுத்துக்கொள் என்று அசரீரியாக திருவாய் மலர்ந்தருளினார். சிவனருளையே எண்ணி சிலாத முனிவர் பெரிதும் மகிழ்ச்சியடைந்தார். இறைவன் அருளிய வண்ணம் யாக முடிவில் பூமியை உழும்பொழுது ஒரு பெட்டகம் அகப்பட்டது. முனிவர் அதை திறந்து பார்த்தார். அதில் 4 தோள்களும் 3 கண்களும் பிறையணிந்த முடியும் கொண்டு விளங்கும் ஓர் மூர்த்தியை கண்டு வணங்கினார். ஐயாரப்பர் மீண்டும் அசரீரியாய், முனிவரே, பெட்டியை மூடித்திர என்று கட்டளையிட்டருளினார். பெட்டகத்தில் இருந்த அம்மூர்த்தி முன்னைய வடிவம் நீங்கி பிரகாசத்தோடு அழகிய குழந்தை வடிவுடன் திகழ்ந்தது. அக்குழந்தையை கண்டு சிலாத முனிவரும் அவரது மனைவி சித்ராவதியாரும் பெரும் மகிழ்ச்சியும் பேரானந்தமும் அடைந்தனர். பெற்றோர் அக்குழந்தைக்கு செபேஸ்வரர் என்று நாமகரணம் செய்து வளர்த்து வந்தார்கள். செபேஸ்வரர் 14 வயதிற்குள் வேதாகம சாஸ்திரங்கள் உட்பட சகல கலைகளிலும் வல்லவரானார். அழகிலும் அறிவிலும் சிறந்த இம்மைந்தனை இன்னும் 2 வருடத்தில் இழக்க நேருமே என்று ஏங்கி வருந்திய பெற்றோருக்கு ஆறுதல் கூறிவிட்டு ஐயாரப்பர் ஆலயத்தை அடைந்தார் செபேஸ்வரர்.
இறைவனை தொழுது வழிபட்டார். தனக்கு நீண்ட ஆயுளை தந்து பெற்றோரின் விருப்பத்தை பூர்த்தி செய்தருளும்படி வேண்டினார். பின்னர் அங்கிருந்த அயனரி தீர்த்தத்திலேயே நீராடிய பிறகு இடுப்பளவு நீரில் காலின் மேல் காலையூன்றி ஒற்றை காலில் நின்று பஞ்சாட்சர மந்திரம் உச்சரித்தபடியே நீண்ட காலம் தவம் செய்தார். செபேஸ்வரனின் அருமை திருமேனியை நீரில் வாழும் ஜந்துக்கள் அரித்து தின்றன. செபேஸ்வரரின் உறுதியான தவத்தையும் வைராகியத்தையும் அன்பையும் கண்டு மகிழ்ந்த இறைவன் ஐயாரப்பர் அவருக்கு காட்சியளித்தார். செபேஸ்வரர் வேண்டியபடியே நிலையான நீண்ட ஆயுளை தந்தருளினார். அத்தோடு நிலைத்த 16 பேறுகளையும் தந்தருள வேண்டும் என்று வரமாக அருளினார். மேலும் செபேஸ்வரரது புண்பட்ட உடலை நலமுறச் செய்தல் வேண்டுமென திருவுளம் கொண்டு கங்கை நீர், மேக நீர், பிரம்மன் கமண்டல நீர், அம்மையின் முளைப்பால், இடபநந்தியின் வாய் நுரை நீர் எனும் 5 நீரினாலும் தாமே அபிஷேகம் செய்தார் இறைவன். அதனால் செபேஸ்வரர் உடல் ஊறு நீங்கி சூரியன் போல் பிரகாசித்தார். சிலாத முனிவர் தம் மகனுக்கு திருமணம் செய்விக்க எண்ணினார். அதற்கான நடவடிக்கை மேற்கொண்டார். வசிஷ்ட முனிவரின் பௌத்ரியும் வியாக்கியபாத முனிவரினுடைய புத்திரியும் உபமன்யு முனிவரின் தங்கையுமாகிய சுயம்பிரகாச அம்மையாரை தமது புதல்வன் செபேஸ்வரருக்கு திருமணம் செய்விக்க விரும்பினார். இறைவன் ஐயாரப்பர், இறைவி அறம்வளர்த்த நாயகி ஆகியோரின் முன்னிலையில் திருமழப்பாடி வஜ்ரதம்பேஸ்வரர் கோவிலில் பவித்திரமான பங்குனி திங்களில் புனர்வசு நட்சத்திர தினத்தில் செபேஸ்வரருக்கும் சுயம்பிரகாச அம்மையாருக்கும் இனிதே திருமண விழா நடந்தேறியது. பின் செபேஸ்வரர் ஐயாரப்பரால் உபதேசம் பெற்று கைலாயத்தில் சிவகணங்களுக்கு தலைவராகும் பதவியும் முதன்மை திருவாயிலில் இருந்து காக்கும் உரிமையும் சைவ ஆச்சாரியர்களுள் முதல் குருவாகும் தன்மையும் பெற்றார். இறைவன் அருளால் இத்தகைய பேறு பெற்ற செபேஸ்வரர் திரு நந்தியம்பெருமான் என்று அழைக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து ஐயன் ஐயாரப்பரும் அம்மை அறம்வளர்த்த நாயகியும் புதுமண தம்பதியரான நந்தியம்பெருமானையும் சுயம்பிரகாச அம்மையாரையும் அழைத்து கொண்டு சப்தஸ்தான தலங்களான திருவையாறு, திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருக்கண்டியூர், திருப்பந்துருத்தி, திருநெய்தானம் ஆகிய ஊர்களுக்கு திருவுலா சென்று வருகிறார்கள். இறைவனும் இறைவியும் கண்ணாடி பல்லக்கிலும் நந்தியம்பெருமானும் சுயம்பிரகாச அம்மையும் வெட்டிவேர் பல்லக்கிலும் உலா வருகிறார்கள். இந்நிகழ்ச்சி ஏலூர் திருவிழா என்று இன்றளவும் நடைபெற்று வருகிறது. சிவபெருமானுக்கும் மோகினியாக வந்த விஷ்ணுவுக்கும் பங்குனி உத்திர நாளில் அவதரித்தவர் தர்மசாஸ்தா. சரஸ்வதி தேவி பங்குனி உத்திர விரதமிருந்துதான் பிரம்மாவின் நாவில் அமரும் பேறு பெற்றாள். இந்நன்னாளில்தான் காரைக்கால் அம்மையார் முக்தி பெற்றார். மார்க்கண்டேயனுக்காக சிவன் காலனை தன் காலால் உதைத்த நாள் இதுதான்.
இத்தனை சிறப்பு வாய்ந்த பங்குனி உத்திர தினத்தில் நாமும் இறைவனை பிரார்த்தித்து இறைவனின் பரிபூரண அருளை பெறுவோம்.